விஷயங்கள் சொல்றதுக்கு தான் இன்னைக்கு தலைவர்கள் இருக்காங்க.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மக்கள் போராளி டாக்டர் வெண்ணை ஏ.
மக்களை நேசித்த, மக்களுக்காக மக்களுக்கு என்ன செய்யணும்னு திட்டங்களை வகுத்தவர் வந்து காமராஜர்.
ரவி அவர்கள் தலைமை அலுவலகத்தில்
அவர் பதிமூணு ஆட்சி பதிமூணு ஆண்டுகள் வந்து அவர் ஆட்சி செஞ்சிருக்கார்.
மக்கள் சேவகர் கர்ம வீரர் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள் பிறந்த நாளில்
ஒன்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கார். ஒன்பது அணைகளை கட்டியிருக்கார்.
தன் உரையில்.
அதுதான் அவருடைய சிறப்பு. அதுக்கப்புறம் ஒருத்தன் கூட வந்தவன் எவனுமே அணைகள் கட்டலை. டேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, என் எவனுமே டேம்ஸ் கட்டலை, அவர் மட்டும்தான் கட்டியிருக்கார். அவர் வந்து ராணிப்பேட்டை தொழிற்சாலை, இங்கே இருக்கக்கூடிய அம்பத்தூர் தொழிற்சாலை, இதெல்லாம் நீங்கள் தொழிற்பேட்டைன்னு சொல்லுவாங்க, எஸ்டேட்ஸ், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ். இந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் எல்லாம் உருவாக்குனவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா காமராஜர். தொழிற்சாலைகளை உருவாக்குனவர் யாரு? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உருக்காலை, அது எங்கே இருக்கு? சேலம் உருக்காலை, ஸ்டெர்லைட், அப்புறம் இங்கே ஐசிஎஃப், இங்கே I C F factory, H E F, I I T, இப்படி எல்லாமே இருக்கு.
ஸ்டெர்லைட் கூட அவர் தானே சார். ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வந்தார். B H H
எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவருடைய காலத்தில் கொண்டு வந்தது. அவர் எல்லா இடங்களுக்குமே போகும்போது அடிக்கல் நாட்டுவார், அவர் பண்ணுவார். அன்றைக்கி வந்து சொல்லுவாங்க, நம்முடைய பாரத பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு வந்து மிக சிறப்பாக சொல்லுவார், அவருக்கே வழிகாட்டியாக இருந்தவர் வந்து காமராஜர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பிரதமராக இருக்கும்போது ஒரு முப்படைகளுக்கு ஒரே ஒரு தலைவர் தான் இருந்தார். அவரால் நிறைய பிரச்சனை. காமராஜர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. காமராஜர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணி, என்னால் ரொம்ப தொல்லை கொடுத்துன்னு இருக்கான், இவனை வச்சுக்கிட்டு என்னால் சமாளிக்கவே முடியல, இவனை என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் காமராஜர்கிட்ட நேரு வந்து புலம்புறாரு. சிம்பிள் சொல்யூஷன் எப்பயுமே கொடுத்துருவார், ரொம்ப ஈஸி மேன். அதுக்கு ஏன் கவலைப்படுறீங்க, ஒரு வாரம் இருந்தாலும் ஃபாரினுக்கு அனுப்புங்க அப்படின்றார். அவர் சொல்கிற மாதிரி ஃபாரினுக்கு அனுப்புறாரு. அவர் திரும்பி வர்றதுக்குள்ள ஒரு படையாக இருந்ததை மூணு படையாக மாற்றிட்டார். அதில் தான் தரைப்படை, வான்படை, நம்மளுடைய இது கடற்படை, இந்த மூணையாக பிரித்து தனித்தனியாக ஆக்கணும்னு வந்தவனுக்கு ஷாக். அவருடைய அதிகாரத்தை எவ்வளோ சீக்கிரம் பறிக்க முடியுமோ பறித்து ஃப்ரீயாகி விட்டார். இப்போ யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அவர் வந்து படிப்பு வரும்போது யாருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னாரு. ஐம்பது மெடிக்கல் சீட், ஐம்பது மெடிக்கல் சீட் என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்கு கொடுக்குறது, ஏழைகளுக்காக ஒதுக்குறது, அதாவது இடபிள்யூ சொல்லுவாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அவரை கண்டுபிடிச்சி கொடுக்கணும். படித்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து சுற்றின்னு கேட்குறாங்க, எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது. இவர் வராரு, ஃபைல் வருது, எல்லாருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க, யாருக்கு கொடுக்கணும்னு தெரியலங்க, எல்லாருமே இடபிள்யூஎஸ்ன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏன் ஏன் பெரிய மண்டையை போட்டு பிச்சுனீங்க, எதுவும் என் ஃபைலை அப்படின்னு டேபிளில் வைக்கிறாரு. யார் யாரெல்லாம் கை நாட்டு வச்சுக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் தூக்கி வைக்கிறாரு. இந்த கை நாட்டு வச்சவங்கெல்லாம் கொடுத்துரு.
முடிஞ்சு போச்சு. ஐ படித்தவன் தான் ஐஏஎஸ். ஐஏஎஸ் எல்லாம் புரியவே இல்லை, என்னடா இருந்தாலும் மனுஷன் ரொம்ப சிம்பிளாக. அவர் படிக்காதவர் படிக்காதவர் படிக்காதவர்னு சொல்லுவாங்க. உண்மையிலே பெரிய படிப்பாளி அவர். ஏதோ புக்கை வாசிச்சுட்டா மட்டும் படிப்பு, நான் வந்து நான் ப்ளஸ் டூ படித்தேன், டிகிரி வாங்கினேன், பிஹெச்டி வாங்கினேன், இதெல்லாம் வந்து படிப்பு இல்லை. அவர் நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கார். ஆங்கில புலமை அதிகம், ஹிந்தி நல்லாவே பேசுவார், அனைத்து மொழிகளுக்கும் வந்து ரொம்ப சரளமாக பேசுவார். அவர்கிட்ட கேட்குறாங்க, ஒரு நிருபர் கேட்குறாங்க, உங்களுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியுது, குறிப்பாக ஆங்கிலம் அருமையாக பேசுகிறீங்க, நீங்கள் ஏன் ஒரு இடத்துல கூட ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு ஆளாகவே நீங்கள் காமிச்சிக்கவே இல்லையே, எதனால் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு. அப்போ அதுக்கு பதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் இருக்கிறது எல்லாமே பாமரர்களோடு இருக்கேன், இந்த மக்களுக்கு எதுவுமே தெரியாது, படிக்காத ஏழைங்க, அவங்ககிட்ட போய் நான் இங்கிலீஷில் பேசினா அவன் என்னை ஏற்றுக்குவானா? நான் அவனோடு இருக்க ஆசைப்பட்றேன். என்னுடைய மேதாவித்தனத்தையும் அறிவுத்தனத்தையும் அவங்களோட கொட்டி நான் பிரித்து வெளியே போகணும்னு நான் நினைக்கல. இதுதான் காரணம். உண்மை அதுதான். நீங்கள் நல்லா கவனிங்க, நார்த் சைடில் நீங்கள் போகிறீங்க, அவனுக்கு இந்தியை தவிர எந்த மண்ணாங்கட்டியும் தெரியாது. அவங்ககிட்ட போய் என்ன பேச முடியும்? ஆனால் இவர் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு, இவர் சொன்னார் இல்லைங்களா, கால் மேலே கால் போட்டுக்கிட்டு யார்கிட்ட பேசுவாருன்னு கேட்டிங்கன்னா நேருக்கிட்ட பேசுவார். இந்திரா காந்தின்றவங்க ஒரு குழந்தை, ஒரு மகள் தான். அந்த மகளெல்லாம் இவர் வந்து பெருசாலாம் எடுத்துக்கிறது இல்லை. கிங் மேக்கர்னு அவர் சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் பிரதமர்களே உருவாக்குனவர். இந்திரா காந்தியை வந்து இன்றைக்கி ஒரு வீர மங்கையாக பேசுகிறோம், இரும்பு மங்கையாக பேசுகிறோம், எல்லாமே பேசுகிறோம். ஆனால் அந்த பிரதமர் பதவியை வந்து அவங்க அப்பா கூட கொடுக்கல. அது யார் கொடுத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா காமராஜர் தான் கொடுத்தார். இந்திரா காந்தி நேருவினுடைய மகளாக இருக்கும்போது அப்போ வந்து சஞ்சீவ ரெட்டி வந்து கேட்குறாரு, எனக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு போட்டி ம மனப்பான்மை வரும் இல்லையா? அந்த போட்டி மனப்பான்மை யார்?